குக்கர்ல பருப்பு வேக வைக்கிறதுக்கு பார்த்து தான் தண்ணி வச்சிருந்தேன். 3 விசிலுக்கே முக்கி முக்கி எல்லா தண்ணியும் வெளில வந்து அடுப்பெல்லாம் பொங்கி ஊத்திருச்சு. கோலம் இட்ட அடுப்பை திரும்பி தொடச்சிக்கிட்டு இருந்தேன். 2 நாள் லீவ் லெட்டரே இல்லாம லீவ் எடுத்தாச்சு. 2 நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. இன்னைக்கு கார்த்திகளுக்கு நேத்திலேருந்தே ஊறி ஊறி பொறுமையா வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு மதியம் 12 மணி வரையுமே வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் குளிச்சுட்டு வந்துட்டு சமைக்க ஆரம்பிச்சிருந்தேன். இன்னைக்கு சிம்பிளா தான் சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் வறுவல் இது மட்டும் தான் இன்னைக்கு கார்த்திகை விரதத்துக்கு ரெடி பண்ணியிருந்தேன். விரதம் முடிக்க மதியம் 3 மணி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல நமக்கு தானே அப்படின்னு பொறுமையா வேலை செஞ்சு எப்படியும் நல்லபடியா விரதத்தை முடிச்சுட்டேன். பாப்பா 2-3 நாளாவே என்னம்மா snacks செய்ய மாட்டீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா. சரி கேழ்வரகு மாவு வச்சு ஆனியன் பக்கோடா செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 1/4 கிலோவுக்கு மேல ஆனியனை நல்லா அரிஞ்சிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு அது கூட 2 கப் அளவுக்கு ராகி மாவு, 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அது கூட கொஞ்சமா மல்லி இருக்கு இல்லையா, மல்லி விதைய நல்லா 1 2 நசுக்கிட்டு அதையும் அது கூட சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சமா பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் இதுல பச்சை மிளகாவும் போடலாம். நான் காஞ்ச மிளகாவை குட்டி குட்டியா கட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச கடலை பருப்பு சேர்த்துக்கிட்டேன். அடுத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு இதெல்லாம் மட்டும் பிசைஞ்சிட்டு அடுத்து எண்ணெயை சூடு பண்ணிட்டு இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீட்டுல எப்பொழுதுமே என்ன பண்ண செய்யும் போது ஒரு பக்கம் சுடு தண்ணியோ இல்ல ஜீரக தண்ணியோ கண்டிப்பா போட்டுடுறது.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.